1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.acascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். திருப்புவனம் ajithkumar கொலையை ஒரு சாதாரண வழக்காக கருத முடியாது. ஒரு மாநிலம் தன் குடிமகனை கொலை செய்து விட்டது என்று மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் மாண்புமிகு எஸ்.எம். சுப்பிரமணியன் ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு அரசிற்கும் சம்மட்டி அடி கேள்விகளை எழுப்பியிருக்காரு. இந்த வழக்கினுடைய விசாரணை இன்றைக்கு காலையில 11 மணிக்கு வந்தது. அப்பொழுது விசாரித்த நீதியரசர் இந்த வழக்கில் கிட்டத்தட்ட ajithkumar 2 நாட்கள் கஸ்டடி எடுத்து எந்த விதமான புகாரும் இல்லாமல் எஃப்ஐஆரும் இல்லாமல் அவரை எப்படி தனிப்படை காவலர்கள் வந்து கைது பண்ணாங்க, தனிப்படைக்கு அதிகாரம் கொடுத்தது யாரு அப்படிங்கிற கேள்வி எழுப்பினாரு. அப்பொழுது வழக்கறிஞர் ஹென்றி டீபன் தலைமையிலான வழக்கறிஞர் குழு இந்த வழக்கில் ஒரு முக்கியமான சாட்சியமாக இருக்கக்கூடிய காணொலியை மரியாதைக்குரிய நீதியரசர் எஸ்.எம். சுப்பிரமணியன் அந்த அமர்வில் ஒப்படைக்கிறாங்க. அதை பார்த்த நீதியரசர் உடனடியாக அந்த காணொலியை எடுத்த நபரை நீதிமன்றத்தில் நீங்கள் வந்து கூட்டு வரணும், நீதிமன்றத்தை அவர் ஆஜர்படுத்தணும்னு சொல்றாங்க. மதியம் 2 மணிக்கு மீண்டும் அவர் நீதிமன்றத்தில் அந்த காணொலி எடுத்த நபர், அந்த பக்கம் ajithkumarஐ காவலர்கள் தாக்குவது போல ஒரு காணொலி, அது அந்த கோவிலுடைய கழிவறையிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. கழிவறையில் தற்செயலாக இருந்த சதீஷ்குமார் நினைக்கிற அந்த இளைஞர் பெயர், அவர் எடுத்த காணொலியை நீதியரசர் பார்க்கிறாரு. ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையும் அந்த காணொலி இப்போது உரைய வைத்திருக்கிறது. அந்த காணொலியை பார்த்த பிறகு அந்த காணொலி எடுத்த நபர் வர வைக்கப்படுறாரு. அவர் சொல்றாரு, ஒரு 30 நொடி தான் காணொலி எடுக்க முடிஞ்சது, ஏன்னா நானே பயந்து போயிட்டேன், அவ்வளவு கொலைவெறி தாக்குதல் நிகழ்த்தினாங்க. ஒரு சினிமாவில் கூட, ஒரு திரைப்படத்தில் கூட இப்படி ஒரு சம்பவத்தை யாராலும் பண்ண முடியாத அளவுக்கு அந்த தாக்குதல் நிகழ்ந்திருக்கிறது. அதற்கு பிறகு மாண்புமிகு நீதியரசர் எஸ்.எம். சுப்பிரமணியன் மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையுடைய முதல்வர் டீன் அந்த பிரேத பரிசோதனை போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை ஒப்படைக்கிறார். அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை படித்த நீதியரசர் ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு அரசிடம் கேட்ட கேள்வி என்பது உண்மையிலே நீதியரசுக்கு நம்முடைய ராயல் சல்யூட். நீதிமன்றத்தில் கொஞ்சம் நீதியும் நேர்மையான நீதிபதிகளும் இருக்காங்கிற அடிப்படையில் தான் நம்மளை போன்றவர்கள் துணிந்து பேச முடியுது. ஏன்னா ajithkumarக்கு நடந்தது எனக்கு நடக்கலை, ஊடக வெளிச்சம் இருப்பதனால நடக்கலை. அதே போல யாரை வேணாலும் கைது பண்ணலாம், யாரை வேணாலும் மிரட்டலாம், யாரை வேணாலும் உள்ள வைக்கலாம், யாரை வேணாலும் அடிக்கலாம், யாருடைய செல்போன்லையும் என்ன வேணாலும் எடுத்து எதை வேணாலும் எடிட் பண்ணி போடலாம் அப்படிங்கிற ஒரு கேடுகட்ட கேவலமான கலாச்சாரம் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அப்படித்தான் ajithkumar மீது பொய் வழக்கு போடப்பட்டு புகாரே இல்லாம வாய்மொழி உத்தரவின் அடிப்படையில் தன்னுடைய அதிகார திமிரை பயன்படுத்தி அவர் இன்றைக்கு கொலை செய்யப்படுகிறார், கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கார். நீதியரசர் சொல்றாரு, 44 இடங்கள்ல, நேற்று வந்து 18 இடங்கள்ல காயம் என்று ஒரு பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் வந்து நம்ம காலைல கூட பேசியிருந்தோம். ஆனா 44 இடங்கள்ல அவருக்கு காயம் வந்து உடல்ல கால் கட்டவரல ஆரம்பிச்சு தலைவரை காயம் இல்லாத இடமே இல்லை. இதுக்கு வெட்கமே இல்லாம தமிழ்நாடு அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்றாரு, அவருக்கு வலிப்பு இருந்தது. இந்த எஃப்ஐஆர்ல அப்படிதான் போடப்பட்டிருக்கு. ஒரு வலிப்பு நோய் இருந்தது, அதனால வலிப்பு வந்துருச்சு. வலிப்பு வரும்போது சிராய்ப்பாயிருச்சு. எப்படி இந்த ஒட்டுமொத்தமா ஒரு முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கலாம், பூசணிக்காய் தோட்டத்தை சோத்துல மறைக்க பார்த்துச்சு தமிழ்நாடு அரசு. மீண்டும் அரசு தரப்பு வழக்கறிஞரை கேட்கிறாரு, ஒரு காவலர் ஏதோ ஒரு வகையில் தாக்கிட்டாரு கோபத்துலன்னு சொல்லலாம். ஒரு குரூப் ஆஃப் ஒரு டீம் இருக்காங்க இல்லையா, ஒரு காவலர் படை, தனிப்படை, ஸ்பெஷல் டீம் எப்படி வந்து சேர்ந்து அடிப்பாங்க? எஃப்ஐஆர் இல்லாமல் அவரை வந்து காவல்துறையுடைய வாகனத்தில் அழைச்சிட்டு போய் அவரை பல்வேறு இடங்களை வச்சு 2 நாள் அடிச்சிருக்காங்கன்னா இதுக்கு பின்னாடி இருந்தது யார் என்கிற கேள்வியை நீதி அரசு எழுப்பியிருக்காரு. எழுப்பி மட்டும் இல்லாமல் வருகிற 8ஆம் தேதிக்கு இந்த வழக்கு விசாரணையை ஒத்துவைக்கிறேன். அது இல்லாமல் இந்த வழக்கை மதுரை மாவட்ட நீதிமன்றம் இனி கவனிக்கும். 8ஆம் தேதிக்குள்ள மதுரை மாவட்ட நீதிமன்றத்துக்கிட்ட இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட அத்துணை ஆவணங்களையும் எதையும் அழிக்காமல் கொடுக்க வேண்டும். குறிப்பாக கோவிலுடைய சிசிடிவி ஃபுட்டேஜ், காவல்துறை சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுத்துருக்காங்க, கோவிலை கொடுக்கல. ஏன்னா காவல் நிலையத்தில் வச்சு அடிக்கலை, அதனால காவல் நிலையத்தில் வச்சு நாங்கள் அடிக்கலைன்னு காட்டுறதுக்காக காவல் நிலையத்துடைய சிசிடிவி ஃபுட்டேஜை ரொம்ப கிளவராக தமிழ்நாடு அரசு பிளே பண்ணி ஒரு வேலையை பார்த்துருக்கு. ஆனால் மடப்புரம் பெரிய கோயில், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வர்ற கோயில், 100% சிசிடிவி சர்வேலன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கோவில். போன வருஷம் அந்த கோவிலில் ஒரு கொலுசு திருட்டு கூட சிசிடிவி மூலியமாக தான் வெளியே வந்துச்சு. அப்படிப்பட்ட கோவிலில் சிசிடிவி ஃபுட்டேஜை டாக்குமெண்ட்லேயே போடலை. இதை கேட்ட உடனே அரசு வழக்கறிஞர் பதறிட்டார். ஐயா நீங்கள் இப்படிலாம் திடீர்னு கேள்வி கேட்டாங்க என்னையா பண்ணுறது? ஹென்றி டிபன் ஒரு பக்கம் பேசுறாரு, ஒரு பக்கம் எஸ் எம் சுப்பிரமணியன் பேசுறாரு. அதனால் பதறி போய் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணாமல் வந்துட்டோம், அது டாக்குமெண்ட் எல்லாமே ஆவணங்கள் போட்டிருக்கீங்க, எல்லாம் போட்டிருக்கீங்க, ஏன் சிசிடிவி போடலைங்கிற கேள்விக்கு தமிழ்நாடு அரசு தரப்பு வழக்கறிஞர் பதில் இல்லை, எங்களுக்கு 2 நாள் டைம் கொடுங்கன்றாரு. பொய்யை ரெடி பண்ணுறதுக்கு இன்னும் என்னென்ன பண்ணலாம், இன்னும் என்னென்ன கற்பனை கதைகளை எடுத்து விடலாம், எஃப்ஐஆரை ஏற்றுக்கொள்ள முடியாது, இந்த எஃப்ஐஆர் ஒரு ஃபேக் எஃப்ஐஆர் என்று தமிழ்நாடு அரசை பார்த்து, தமிழ்நாடு காவல்துறையை பார்த்து நீதிபதி கேட்கிறாருன்னா தமிழ்நாடு அரசு ஒரு எவ்வளவு மோசமான ஒரு அரசு, எவன் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு நிலைமையில இருக்கிறது என்பதற்கு இந்த வழக்கு ஒரு சாலச்சிறந்த எடுத்துக்காட்டு.
சரி, அதை தவிர்த்து அப்ப பிளட் ஸ்டெயின் அந்த காதுல இருந்து பிளட் எல்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் விழுந்திருக்கும்ல.
எஸ். அதுல இல்லைங்கிறாங்க.
இந்த டெம்பிள்ல இருந்து எடுத்த சிசிடிவி ரெக்கார்ட் ஆகவே இல்லையே, அந்த மகசர்லயோ எதுலயுமே ரெக்கார்ட் ஆகலையே. கேளுங்க.
Because it was not seized by him. Yes.
Police station CCTV எடுத்து வச்சிருக்கிறீங்க, டெம்பிளுக்குள்ள நடந்திருக்கு.
Yes.
Temple CCTV எடுத்ததாக போடல பாருங்க.
Seized by not Wing.
Technical வந்து இதுல மகசர்ல ரெக்கார்ட் பண்ணணும்ல.
இன்னைக்கு காலையில நீதியரசர் வந்து இந்த வழக்கை எடுக்கிறாருன்னு தெரிஞ்ச உடனேவே நேற்று வந்து 5 பேர் ரிமாண்ட் செய்யப்படுறாங்க. இன்னைக்கு காலையில வந்து எப்படியும் மதியானம் ஒரு 2 மணிக்கு இந்த வீடியோ ஃபுட்டேஜ் வெளிவருது. வீடியோ வெளிவந்த உடனே டிஎஸ்பி சஸ்பெண்ட் செய்யப்படுறாரு, எஸ்பி காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்படுறாரு. மூடி மறைக்க பார்த்தாங்க. ஒன்னொன்னா வெளிவந்த உடனே சமூக ஊடகங்களில் கடுமையான எதிர்வினைகளை ஆற்றிய பிறகு, நீதிபதி கடுமையான எதிர்வினை ஆற்றிய பிறகு, ஹென்றி டீபன் போன்ற வழக்கறிஞர்கள் கடுமையான எதிர்வினை ஆற்றிய பிறகு, திருப்புவனத்திற்குரிய மக்கள் கடுமையான எதிர்வினை ஆற்றிய பிறகு, எதிர்கட்சிகள் கடுமையான எதிர்வினை ஆற்றிய பிறகு, தமிழ்நாடு முதலமைச்சர் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்த அவங்களுடைய அம்மா மாலதி அவர்களிடத்திலும் அந்த அஜித்குமாரோட தம்பி நவீன்குமார்ட்டையும் போன்ல பேசுறார். யாரு? பெரிய கருப்பன் மூலியமா போன்ல பேசுறார். இந்த ஒட்டுமொத்தமான கிரைம் சிண்டிகேட்டோடைய லீடர் யாருன்னு கேட்டா பெரிய கருப்பன் தான். பெரிய கருப்பன் தான் தன்னுடைய தளபதியா இருக்கக்கூடிய சேங்கை மாறன்ட்ட சொல்லி இந்த பிரச்சனையை முடிங்கய்யா அப்படின்னு சொல்லிருக்காரு. ஏன்னா மேல இருந்து உத்தரவு, மேல இருந்து தலைமை காவல்துறை அதிகாரிகள் யாரோ ஒருத்தர் இருந்து உத்தரவு போயிருக்கு. அவர் டாக்டர் நிக்கிதாவுக்கு அந்த புகாரை பொய்யா கொடுத்த டாக்டர் நிக்கிதாவுக்கு அவங்க ஏதோ ஒரு உறவு முறையோ இல்லை ஏதோ ஒரு நட்போ பழக்கமோ அவங்க சொன்னதன் அடிப்படையில், தலைமைச் செயலகத்திலிருந்து சொன்னதன் அடிப்படையில் இங்கிருந்து உத்தரவு போகுது டிஎஸ்பிக்கு. டிஎஸ்பி தனிப்படை அனுப்புறாரு. இந்த சம்பவத்தை நடத்தி முடிக்கிறாங்க. இறந்த பிறகுதான் இந்த சேங்கை மாறன் உள்ள போய் பஞ்சாயத்து பண்ண பார்க்குறாங்க. பஞ்சாயத்து எடுபடலன்னு மண்டபத்தில் வச்சு 3 திமுக காரங்க, டிஎஸ்பி, எஸ்பி எல்லாரும் சேர்ந்து 50 லட்சம் ரூபா பணம் தாரோம், முதற்கட்டமாக 10 லட்சம் தாரோம், வேலை வாங்கி தரேன்னு சொல்லி அந்த குடும்பத்துடைய மண்டையை கழுவி, இனி நீங்கள் வந்து இப்போ இறந்த உயிர் வரவா போகுது, நம்ம ஆள் திமுக காரனுக்கு பேச சொல்லி கொடுக்கணும், பிணந்தண்ணி கழுகுகளுக்கு பேச சொல்லியா கொடுக்கணும், என்ன வேணாலும் பண்ணுவாங்க இல்லையா, அப்படி பேசி சரி பண்ணி அந்த குடும்பத்து மண்டையை கழுவிட்டாங்க. அந்த குடும்பத்தை பிரைன் வாஷ் பண்ணி மாற்றியாச்சு, கிட்டத்தட்ட 100% மாற்றியாச்சு. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு வேலை இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு அச்சம் இருக்கும், ஒரு பயம் இருக்குது, ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க. இது ஹென்றி டீபன் எடுத்ததுனால, நீதியரசர் எஸ் எம் சுப்பிரமணியன் இருந்ததுனால தான் இன்னைக்கு இது பேசப்படும் பொருளாக மாறி இருக்குது. நடந்த சம்பவம் 27, 28, 28 இறந்து போயிடுறாரு, 29, 30, 1, 3 நாள் கழிச்சு இது பேசப்படும்னு தமிழ்நாடு அரசு நினைக்கல, தமிழ்நாடு முதலமைச்சர் நினைக்கல. இன்னைக்கு ஆறுதல் சொல்லுகிற தமிழ்நாடு முதலமைச்சர் ஏதோ நடந்தது நடந்து போச்சு, நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு எல்லாம் பண்ண சொல்லியிருக்கிறேன், 50 லட்ச ரூபா பணமும் அரசு வேலையும் கொடுத்துட்டா எவனை வேணாலும் கொள்வீங்களாடா? இதே மாதிரி திமுக குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு நடந்தால் 50 லட்ச ரூபா பணமும் அரசு வேலையும் கொடுத்துடலாமா? இதான் ஒரு அரசா?
மாலதி அவங்க அம்மாவும் தம்பியும் இருக்காங்க.
சரி சரி சரி.
இந்த அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறேன், அம்மா கிட்ட கொடுக்குறேன். பேசுங்க, சிஎம் பேசுகிறாங்கம்மா.
ஹலோ.
வணக்கம்மா. ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன், சீரியஸாக ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சரிங்க சார். சரிங்க சார்.
என்ன பண்ணணுமோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு பண்ணி கொடுக்க சொல்கிறேன்.
சரிங்க சார்.
மந்திரி பார்த்து பாரு, தைரியமா இருங்கம்மா, தைரியமா இருங்க.
சரிங்க சார்.
நடக்க கூடாது வந்துருச்சு, ரொம்ப இருக்கலாம்.
சரி
தைரியமா இருங்க தம்பி.
சார், நவீன் பேசுகிறேன் சார்.
வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி, வணக்கம்.
வணக்கம் சார். ம்.
நடக்கூடாது நடந்துருச்சு, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
ம்.
என்ன ஹெல்ப் பண்ண சொல்றேன் உங்களுக்கு அமைச்சர்கிட்ட சொல்லி கலெக்டர்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ, சரிங்க சார்.
தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
இல்லைங்க சார், விசாரணைக்கு கூட்டு போயிட்டு இந்த மாதிரிலாம் இப்படி.
அதான் தப்பு தான் நடந்துருச்சு. அதெல்லாம் உடனே ஆக்ஷன் எடுத்திருக்கிறோம்.
ஆ, சரிங்க சார்.
போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்கோம்.
ஆ.
அரெஸ்ட் பண்ணியாச்சு எல்லாரையும்.
ஆ, சரிங்க சார்.
நீங்க தைரியமா இருங்க. உங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுக்க சொல்றேன்.
இல்ல திமுக காரன் முட்டு கொடுக்குறான். எங்க முதலமைச்சர் பாத்தீங்களா பேசிட்டாரு. முதலமைச்சர் எப்ப பேசினாரு? 28ஆம் தேதி சாயந்தரம் 7 மணிக்கு பேசினாரா? 29ஆம் தேதி காலையில சேங்கை மாறன் போயிட்டு காம்ப்ரமைஸ் பண்ண போனார்ல, அப்ப பேசினாரா முதலமைச்சர்? 29 பாடி அடக்கம் பண்றதுக்கு 50 லட்ச ரூபா பணம் தரோம், வேலை வாங்கி தரோம் அப்படின்னு பேசுறீங்களா, அப்ப பேசினாரா முதலமைச்சர்? சரி, 30 ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு முழுமைக்கும் கொதிநிலையில் இருந்தாங்களா, அப்ப பேசினாங்களா? இன்னைக்கு நீதியரசர் வந்து நான் கடுமையான உத்தரவு பிறப்பிப்பேன், தமிழ்நாடு அரசு ஒரு கொலையை பண்ணிச்சுன்னு சொன்ன பிறகு, வீடியோ ஃபுட்டேஜ் வெளிவந்த பிறகு இப்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் பேசுறாரு. நாடகத்தை அரங்கேற்றிக்கிட்டு இருக்காங்க. இதை என்னெல்லாம் பண்ணலாம், எப்படிலாம் மூடி மறைக்கலாம்னு பார்த்தாங்களோ மூடி மறைக்க முடியல. தன்னெழுச்சியாக மற்ற நான்கு பேர்கள், அந்த அஜித்குமாரை சேர்த்து மற்ற 3 பேர் கைது செய்யப்படுறாங்க, விசாரிக்கப்படுறாங்க. அவங்கெல்லாம் உண்மைகளை வெளிக்கொண்டு வராங்க, வெளியே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஒரு பையன் சொல்றான், அஜித்குமாருடைய பிறப்புறுப்புல மிளகா பொடி போட்டிருக்காங்க, வலிப்பு வந்துச்சுன்னு எழுதியிருக்காங்க எஃப்ஐஆர்ல. அப்போ இந்த எஃப்ஐஆர் போட்ட எஸ்ஐ என்ன பண்றது? எஃப்ஐஆர் போட்ட இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுது? ஏன் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ எல்லாம் கைது பண்ணல? ஒரு இன்ஸ்பெக்டருடைய பார்வையில் எஸ்ஐ தானே எஃப்ஐஆர் போட்டிருக்கணும். அப்போ அந்த அந்த அது பொய்யான எஃப்ஐஆர் தானே, ஃபேக் எஃப்ஐஆர் தானே. வலிப்பு வந்தது இறந்து போயிருக்காங்க. வலிப்பு வந்து இறந்து போனவனுக்கு பென்னிஸ்ல அவனுடைய ஆணுறுப்புல எப்படி மிளகாய் எப்படி வந்தது, அவன் கண்ணில் எப்படி மிளகாய் எப்படி வந்தது, இதெல்லாம் பெரிய கொடுமை தெரியுமில்ல. இந்த மிளகா பொடி எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தது, மிளகாயை தண்ணிக்குள்ள கரைச்சி வாயில ஊற்றிருக்காங்க. இதை யார் வாங்கி கொடுத்துருக்காங்கன்னா அந்த மடப்புரம் கோவிலில் இருந்த அறநிலைத்துறை அதிகாரிகள் 5 பேர். அவங்க முன்னணியில தான் இது அடங்கேறி இருக்குது. யாருமே காப்பாற்றல. ஏன்னா நம்ம வேலை போயிடக்கூடாது இல்ல, அதனால அவங்க யாரும் காப்பாற்றல. ஒரு கொலைக்கு, ஒரு கொடும் தாக்குதலுக்கு தமிழ்நாடு அறநிலைத்துறை சார்ந்த அதிகாரிகள் 5 பேர் மடப்புரம் அதுவும் எல்லாமே ஒரே கம்யூனிட்டி மக்கள், ஒரு எல்லாம் அண்ணன் தம்பியா பழகினவங்க. அதுல ஒரு தனியார் செக்யூரிட்டி தான் இவன் வேலை பார்க்குறான் அஜித்குமார். அவனை கொல்வதற்கு இவங்க வந்து பொருட்களை வாங்கி கொடுத்துருக்காங்க. குற்றத்துக்கு உடனே போயிருக்காங்க. கொலைக்கு உடந்தையாக பொருட்களை வாங்கி கொடுத்த அடிப்படையில் அவங்களையும் இந்த அரசு கைது செய்யணும். நியாயமான நேர்மையான அரசாக தான் கைது செய்யணும். நிச்சயமாக எஸ் எம் சுப்பிரமணியன் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்புன்னு நம்ம நம்புறோம். அதெல்லாம் தாண்டி வெளியே இந்த காவலர்கள் தாக்கும் போதும் சில மக்கள், அந்த பூ வித்தவங்க, அந்த பகுதியில் நியாயமாக இருந்த மக்கள் கேட்டிருக்காங்க, எதுக்கு இப்படி போட்டு கொடுமையாக தாக்குறீங்க அடிக்கணும்னு கேட்கும்போது, ஒருத்தன் கூட இங்கே கடை போட முடியாது, எல்லா கடையும் அடித்து காலி பண்ணிடுவோம், கடை போடுறவங்களாம் கேஸ் போடணும்னு யாரும் தன் சர்வைவலுக்காக தன்னுடைய பாதுகாப்புக்காக யாரும் பேசலை. யாராவது ஒருத்தர், ஒரு அட்வொகேட்டோ இல்லை அந்த ஏரியாவில் இருந்த பிரசிடண்டோ ஒரு வார்டு கவுன்சிலரோ எவனாவது ஒருத்தன் போய் நின்றுருந்தா கூட இன்னைக்கு அஜித்குமார் உயிரோடு இருந்திருப்பான். போலீஸ்ட வம்பிழுத்தா பாத்ரூமில் வலிக்க விழுந்துருவான்.
ஏதோ ஒரு பொண்ணுக்கிட்ட வம்பிழுத்தா பாத்ரூமில் வலிக்கி விழுந்துருவான், கஞ்சா வித்தா பாத்ரூமில் வலிக்கி விழுந்துருவான், ஏதாவது ஒரு அதிகாரிகளை தப்பாக பேசினாலோ இல்லை வந்து ஒரு எம்எல்ஏவை தப்பாக பேசினாலோ இல்லை ஒரு ட்வீட்டு போட்டாலோ இல்லை ஃபேஸ்புக்கில் எழுதினாலோ பாத்ரூமில் வலிக்கி விழுந்துருவான். ஏன்னா தமிழ்நாடு போலீஸ் பாத்ரூம் எல்லாமே கேவலமாக அசிங்கமாக பாசி பிடிச்சி போய் தான் இருக்கும். ஆனால் அங்கே வலிக்கி விழுந்துருவான். இப்படி தமிழ்நாட்டில் எங்கே கொலை நடந்தாலும், தீபக் ராஜா கொலையாக இருக்கட்டும், இல்லை வந்து தமிழ்நாட்டில் நடந்த எந்த கொலையாக இருக்கட்டும், எல்லா கொலையிலையும் கொலையில் சம்பவத்தை ஈடுபட்ட எல்லோருமே பாத்ரூமில் வலிக்கி விடுவாங்க, கால்கை உடைவிடும். இப்போ இப்படி தமிழ்நாட்டில் எல்லா கொலை வழக்குகளையும் ஈடுபட்டவர்களாம் பாத்ரூமில் வலிக்கி விடுறாங்களே, இப்போ இந்த அஜித்குமார் கொலை வழக்கு சம்பந்தப்பட்ட இந்த 5 அயோக்கியர்களும் இந்த சைக்கோக்களும் இந்த மனித மிருகங்களும் பாத்ரூம்ல வலிக்கி விடுமா? இந்த பாத்ரூம் பாசி பிடிச்ச பாத்ரூமா இருக்குமா, இல்லை இவங்க போறது நல்ல பாத்ரூமா இருக்குமா? இந்த கேள்வியை நான் கேட்கல. இவர்கள் பாத்ரூமில் வலிக்கி விடுவார்களா அப்படிங்கிற கேள்வியை தமிழ்நாட்டில் உதயசூரியன் சின்னத்திலிருந்து வெற்றி பெற்ற மரியாதைக்குரிய திருச்சி கிழக்கு சட்டமன்றத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் இனிக்கோ கேட்டிருக்காரு. இனிக்கோ ஆரோக்கியராஜ் கேட்கிறாரு, இந்த காவலர்கள் பாத்ரூம்ல வலிக்கி விடுவார்களா எங்க இருக்கிற திமுகலே ஒரு திமுக கூட்டணிகள் இருக்கிற தலைவர் தான் அவரு. ஆனா திமுக இருக்கிற ஓரளவுக்கு மனிதநேயத்தோட வந்து கேள்வியை வந்து மானத்தோடு அவர் வந்து கேள்வியை எழுப்பியிருக்காரு. இந்த கேள்விக்கு தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் என்ன பதில் சொல்ல போகுது? காவல்துறைக்கு உச்சபட்சமான ஒரு அதிகாரம் இந்த ஆட்சியில கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். காவல்துறையால இங்க பாதிக்கப்படாத எதிர்க்கட்சிகள் கிடையாது, பாதிக்கப்படாத சாமானியர்கள் கிடையாது. 25 காவல் நிலைய மரணங்கள் என்பது ரொம்ப ரொம்ப குறைவு இந்த ஆட்சியில். அது வெளியே தெரிஞ்சு வெளியே தெரியாம எக்கச்சக்கமான மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறது, அடிச்சு துன்புறுத்தல் நிகழ்ந்திருக்கிறது. அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைப்ப ஏற்கனவே சாத்தான்குளம் சம்பவத்தில் நம்ம சொன்னோம், இனிமேலாவது தமிழ்நாட்டில் லாக்அப் மரணங்கள் குறைய வேண்டும். ஜெய்பீம் படம் பார்த்துட்டு அழுதாங்க, மாமன்னன் படம் பார்த்துட்டு அழுதாங்க. மாமன்னன் படத்துல அந்த ஊர்ல கல்லால் அடிச்சு ஒரு சிறுவன் கொலை செய்யப்படுவான். அதை பார்த்த சின்ன வயது உதயநிதி ஸ்டாலின் ஃப்ரீஸ் ஆகி உட்கார்ந்துருப்பாரு. அங்க தட்டி கேட்க போன வடிவேலு போயிட்டு தேம்பி தேம்பி நிற்பார் இல்லையா, அதுதான் அஜித்குமாருக்கும் அஜித்குமாரை சார்ந்த உறவினருக்கும் நண்பர்களுக்கும் நடந்திருக்கிறது. அந்த மாமன்னன் படம் பார்த்துட்டு சாமானியர்கள், அதாவது அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் கல்லறிஞ்சான், இங்க காவல்துறை கல்லறிஞ்சுக்குது. ஒரு ஏரியால ஒரு ரவுடி பைய போயிட்டு சண்டை போட்டான்னா அவனை ரவுடின்றாங்க, பொறுக்கின்றாங்க, அவனை வந்து குண்டாசுன்றாங்க. இதையே காக்கி சட்டை போடாமல் லத்தியை கையில் வச்சுட்டு கட்டையை கையில் வச்சுக்கிட்டு கட்டை லத்தி பாட்டிலு கிடைக்கிற எல்லாத்தையும் வச்சு ஒருத்தனை அடித்து ஆணுறுப்பை மிதித்து மிளகா பொடியை கரைச்சி கண்ணில் போட்டு மிளகா பொடியை வாயில் ஊற்றி, இதெல்லாம் என்னடா தண்டனை? ஏன்னா வெறும் 8 லட்சம் ரூபாய்க்காக, அது பொய்யான வழக்கு, வெறும் 500 ரூபா தான் மேட்ரு. அந்த 500 ரூபாய்க்கு சின்ன ஈகோல நான் யாருன்னு தெரியுமா, எனக்கு எத்தனை பேர் தெரியும், எனக்கு போலீஸில் எவ்வளோ ஆஃபீஸர் தெரியும், என்கிட்டயே நீ கேட்குறியா, என்கிட்டயே நீ பேசுறியா, என்னையவே எதிர்த்து பேசுறியா அப்படிங்கிற அதிகார திமிரில் அந்த டாக்டர் நிக்கிதாங்கிற அந்த ஒருத்தருடைய அதிகார திமிரில் இது நடந்திருக்கிறது. அவங்க தான் யதார்த்தமான உண்மை. சாத்தான்குளத்தில் ஜெயராஜையும் பென்னிக்ஸையும் அடிச்சு உள்ளே கொண்டு போறாங்க, சிசிடிவி வேலை செய்யலை. சுவாதியை கொலை செய்கிற இடத்துல ரயில்வே நிலையத்தில் சிசிடிவி வேலை செய்யலை. அதே போல் அம்மையார் ஜெயலலிதாவுக்கு உடம்பு சரியில்லாமல் அப்போலோ கொண்டு போறாங்க, அங்கே சிசிடிவி வேலை செய்யலை. இப்போ கொடநாடு கொலை வழக்கில் அந்த காவலரை கொலை செய்கிறாங்க, அந்த இடத்துல சிசிடிவி வேலை செய்யலை. அண்ணா யூனிவர்சிட்டியில் பாலியல் வன்கொடுமை நடக்கிறது சரியாக அந்த இடத்துல சிசிடிவி வேலை செய்யலை. நான் தெரியாமல் கேட்குறேன், வேலை செய்யாமல் இருப்பதற்கு அது சிசிடிவியா இல்லை கலைஞர் டிவியா? தொடர்ச்சியாக சிசிடிவி என்பது பாதுகாப்புக்காக ஒரு குற்றம் நடக்காமல் இருப்பதற்கும் குற்றத்தை கண்டுபிடிப்பதற்கும் உருவாக்கப்பட்டது. ஆனால் குற்றம் நடக்கிற இடத்துலலாம் சிசிடிவிக்கு அழிக்கப்படுதுன்னா அது எவ்வளவு பெரிய குற்றம்? அந்த குற்றத்தை முதல்ல களைய வேண்டும். அதனால தான் மரியாதைக்குரிய மாண்புமிகு நீதியரசர் எஸ்.எம். சுப்பிரமணியன் இந்த சிசிடிவி எதுக்கு நீ ஆதாரமாக வைக்கல, 8ஆம் தேதிக்குள்ள எல்லாத்தையும் வைக்கணும், எதையும் அழிக்கக்கூடாதுன்னு உத்தரவிட்டிருக்காரு. இந்த சிசிடிவி அழிக்கப்பட்டா தமிழ்நாடு அரசு மிகப்பெரிய ஒரு குற்றவாளி என்பதில் நிரூபணமாகும். தமிழக அரசு எவ்வளவுதான் நாடகம் போட்டு இதை மூடி மறைக்க நினைத்தாலும் அல்லற்பற்று ஆற்றாத அழுத கண்ணீர் அன்றோ செல்வத்தை தேய்க்கும் படை என்கிற வள்ளுவரின் குரலுக்கேற்ப சாத்தான்குளத்தில் அப்பாவும் மகனும் விட்ட கண்ணீர் ஒட்டுமொத்தமாக அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட அத்தனை பேரையும் 5 வருஷமா மதுரை ஜெயில செங்க சமந்து சீரழிறானுங்க. இன்னைக்கு உள்ளுக்குள்ள ஸ்ரீதரும் கொம்பனும் அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ஒவ்வொருத்தனும் அழிஞ்சிட்டானுங்க. அதே போல இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்க இந்த அத்தனை பேரும் இதுல உயர்திகாரியாக இருந்து இந்த டிஎஸ்பிக்கு உத்தரவிட்டு இந்த வேலையை செய்ய சொன்ன யாரோ ஒருத்தருக்காக, யாரோ ஒரு பெண்ணுக்காக நடந்த அந்த அதிகாரி முதற்கொண்டும் நிச்சயமாக கைது செய்யப்படுவாங்க. அத்தனை பேருடைய முகத்திரையும் கிழிக்கப்படும். சரியான தண்டனை அவர் அத்தனை பேருக்கும் வாங்கி கொடுக்கப்படணும். உண்மையிலே மாண்புமிகு மதுரை நீதிமன்றம் இந்த வழக்கை சாதாரணமாக எடுக்கலைங்கிறத புரிந்து கொள்ள முடிகிறது. இதே தீவிரத்தை காட்டி அத்தனை பேரும் கூண்டில் ஏற்றப்படணும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.